ஹாய் கைஸ், நான் வினோத். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து part 3 தான், பிகினர்ஸ் part 3 வந்து பார்த்தீங்கன்னா அதில் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி part 1 part 2 வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருக்கோம். வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் அதோட லிங்க் இருக்குது. ஸோ அந்த ரெண்டு வீடியோ போய் பாருங்க. ஏன்னா போன வீடியோ போட்டதில் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு ப்ரோ, ரொம்ப நல்லா தெளிவாக சொல்லித்தரீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ இந்த வீடியோவில் part 3ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபர்ஸ்ட்ல வந்து நம்ம ஒரு ஐபாட் வீடியோ போட்டிருந்தோம். ஆனா அதுல வந்து ஐபாட் உள்ள அந்த லைட்டிங் அந்த கலர் இதெல்லாம் வந்து எப்படி பண்றது அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா இதுல ஒரு ஸ்டார்டிங்ல ஒரு பிகினர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பண்ணக்கூடிய தப்பே வந்து அந்த ஐபாட்ல தான். ஓகேங்களா? எவ்வளவுதான் அவங்க ஒர்க் நல்லா பண்ணாலும் ஐபாட்னு வரும்போது அந்த பென் டூல் போட்டு ஒழுங்கா கட் பண்ணாம சொதப்பிடுவாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளான மெத்தட்ல எப்படி அந்த ஐபாட்டை வந்து கரெக்டா நம்ம ஒர்க் பண்றது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல நோட்டிஃபிகேஷன்ல வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போன பார்ட் 2ஓட வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மச் பண்ணது எல்லாம் அப்படியே இருக்குது. ஸோ இதுல தான் இப்போ நம்ம ஐபார்ட்டை பார்க்க போறோம். ஐபார்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ ஐபார்ட்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இதை வந்து நம்ம எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த வந்து புருவத்தை வந்து நம்ம கடைசியாக தான் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் ஐபார்ட்னு பண்றதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதை வந்து நம்ம ரெண்டா பிரிச்சுக்கணும். ஓகேங்களா? அதை எப்படி நான் சொல்றேன்னா, இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நீங்க என்ன பண்றீங்க, பென் டூலை போட்டு இதை வந்து பொறுமையா சொல்றேன், நல்லா பாத்துக்கங்க. இப்போ பென் டூலை போட்டு ஃபர்ஸ்ட் இந்த கீழ் சுருக்கம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கீழ் சுருக்கத்தை ஃபுல்லா இப்படி கட் பண்ணிடணும். ஓகேங்களா? கட் பண்ணி என்ட்ரு கொடுத்துட்டு லைட்டா அந்த பேர்ன் டூல்ல உங்களுக்கு கீழே கலர் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. அப்படி கலர் வந்து இல்லைன்னா லைட்டா வந்து பாத்தீங்கன்னா பேர்ன் டூல்ல கலர் மட்டும் லைட்டா அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணுங்க, கீழே இந்த இடத்த மட்டும் ஃபுல்லா ஸ்மச் பண்ணிடுங்க. ஸ்மச் பண்ணதுக்கு அப்புறம் அப்படியே கண்ட்ரோல் ஷிஃப்டை கொடுத்து ஆப்போசிட்ல பண்ணணும். இப்போ அதை வந்து நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பென் டூல் வந்து அந்த சுருக்கத்தை கரெக்டா போடணும். அந்த சுருக்கத்தை கரெக்டா நீங்க பென் டூல் வச்சு மார்க் பண்ணாதான் உங்களுக்கு அந்த ரிசல்ட் கரெக்டா வரும். ஓகேங்களா? ஏன்னா நீங்க வந்து சுருக்கம் ஒரு மாதிரி நீங்க ஒரு மாதிரி பண்ணக்கூடாது. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நீங்க கட் பண்ணும்போது பென் டூலை இங்க வைக்கிறீங்கன்னா கடைசியா இங்க வச்சுட்டு கரெக்டா அது சேஃபுக்கு ஏற்ற மாதிரி நீங்க தான் இப்படி வளைச்சிக்கணும். ஓகேங்களா? அதை வந்து பிகினர் ஸ்டார்டிங்ல நீங்க பண்ணும்போது என்ன பண்ணுவீங்கன்னா பொறுமையா அதுக்கு ஏற்ற மாதிரி மேலே இப்படி போடுவீங்க. இப்படி போடும்போது உங்களுக்கு என்ன ஆயிரும்னா அது அப்படியே நொடி நொடியா விட்டு விட்டா இருக்கும்போது அது பார்த்தா உங்களுக்கு அந்த சேஃபே வளைஞ்ச மாதிரி இருக்காது, நல்லா இருக்காது.
ஸ்டார்டிங்ல வைக்கும் போது இங்க வச்சு அப்படியே லைட்டா அப்படி கரெக்டா ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி விரிச்சுக்கலாம். அதை வச்சதுக்கு அப்புறம் கண்ட்ரோல் என்டர் கொடுத்துட்டு இப்போ நான் என்ன பண்றேன், கொஞ்சம் லைட்டா போன் டூல்ல கலர் அப்ளை பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? சும்மா கொஞ்சமா மட்டும் வச்சுக்கிறேன். வச்சதுக்கு அப்புறம் நான் என்ன பண்றேன், ஐ பார்ட்டுன்னு பொறுத்த வரைக்கும் நான் பார்ட் 2ல சொல்லியிருக்கேன். ஐ பார்ட்டு இந்த மூக்கு வாயில நம்ம பண்ணும்போது ஹார்டான ப்ரஷ்ல தான் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இந்த ஐ பார்ட்டுக்கு நான் என்ன பண்றேன், ஹார்டான அதே 19 ப்ரஷ் எடுத்துட்டு ஸ்பேசிங் வந்து ஆஃப் பண்ணி விட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் இதோட ஸ்ட்ரென்த் வந்து நான் என்ன பண்றேன், ஒரு 40 வச்சுக்கிறேன். ஓகேங்களா? வச்சதுக்கு அப்புறம் நல்லா பாருங்க, ப்ரஷ்ஷை வந்து நல்லா சின்னதா வச்சுட்டு அப்படியே பொறுமையா ஸ்மச் பண்ணணும். அந்த ஐ பார்ட்ல இங்க இருக்கிற கலரை வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா, இங்க இருக்கிற கலரை வந்து எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா அப்படி கீழே இழுத்து விடணும். ஓகேங்களா? கீழே இழுத்து விட்டு இங்க இருக்கிற இடம் வந்து நல்லா ஃபுல்லா ஆகணும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டீசெலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஷேப் வந்து கரெக்டா இருக்கும், உள்ள அலையாம. நான் என்ன பண்றேன், அதே மாதிரியே பொறுமையா வந்து இப்படி பண்ணிக்கிறேன். மேலேயும் வந்து இப்படி பொறுமையா பண்ணிக்கிறேன். இப்ப இந்த மாதிரி மேலே ஸ்மச் பண்ணதுக்கு அப்புறம் கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஐ கொடுத்து பேக் வந்து இங்க கீழே இருக்கிற இட கலரை வந்து என்ன பண்றோம்னா மேலே தூக்கி விடுறோம். ஓகேங்களா? அப்படியே ஸ்மச் பண்ணி அழகா மேலே தூக்கி விடுறோம். இது எதுக்காகனா இந்த மாதிரி கீழேயும் மேலேயும் கரெக்டா ஈவனா தூக்கி விட்டாதான் அந்த நமக்கு ஷேப் கட் பண்ண ஷேப் வந்து நல்லா தெளிவா தெரியும். ஓகேங்களா? இப்ப கீழ் ஸ்டெப்பு முடிஞ்சு போச்சு. இப்ப நம்ம என்ன பண்ணிட்டோம், இதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றோம், புரிஞ்சுக்கிங்க. இப்ப இந்த கீழ் சுருக்கத்தை வந்து நம்ம பென் டூல் போட்டு கட் பண்ணி மேலையும் கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஐ கொடுத்து ஆப்போசிட்ல வந்து கீழேயும் ரெண்டு இடத்துலையும் பண்ணிட்டோம். இப்ப நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா, இந்த பென் டூலை எடுத்துட்டு மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா இங்க மேல எல்லா இமேஜுக்கும் ஒரு கோடு இருக்கும். ஓகேங்களா? நம்ம கண்ணுக்கு மேல வந்து ஒரு கோடு இருக்கும். இப்ப இந்த கோடு இருக்கு பாத்தீங்களா, இந்த கோடை தான் இப்ப நம்ம பண்ண போறோம். அதை பண்றதுக்கு இந்த கோடு இங்க இருக்குன்னா இந்த கோட்டுக்கு மேல வச்சு நீங்க பென் டூல் போட்டுறக்கூடாது. ஓகேங்களா? அந்த கோட்டுக்கு கீழே வச்சுதான் பென் டூல் போடணும். அப்படிங்கும்போது இப்ப நான் என்ன பண்றேன்னு பாத்தீங்க, இப்ப இங்க இருந்து நல்லா இதுல பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நான் அந்த பென் டூல் இங்க கோடு இருக்குன்னா அந்த கோட்டுக்கு கீழேயே போடுறேன் பாத்தீங்களா. இந்த மாதிரி அந்த கோட்டுக்கு கீழேயே பென் டூல் வந்து போடணும். போட்டதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்றீங்க, கண்ட்ரோல் என்ட்ரு கொடுத்துட்டு இப்ப கீழே பண்ண அதே மெத்தட் தான் மேலையும் பண்ண போறோம். நான் என்ன பண்றேன், லைட்டா வந்து பேர்ன் டூல்ல கலர் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிட்டு அதே மாதிரியே ஸ்மச் டூல்ல போயிட்டு ஃபர்ஸ்ட் அந்த கோடை மட்டும் நம்ம தனியா டார்க்கா வந்து ஸ்மச் பண்ணி காமிச்சிடணும். ஓகேங்களா? தனியா ஒரு ஹைலைட்டா அதை மட்டும் தனியா ஸ்மச் பண்ணி காமிச்சிட்டு உடனே கொஞ்சம் ப்ரஷ் பெருசா வச்சுட்டு அது மேல இருக்கிற இடத்த ஸ்மச் பண்ணணும். ஓகேங்களா? இது மேலெல்லாம் இப்படி ஸ்மச் பண்ணதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் வந்து கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஐ கொடுத்ததுக்கு அப்புறம் கீழே பேக் வந்து இது இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா, இதுல வந்து கரெக்டா எதனா ஒரு பிரைட்டா இருக்கிற கலரை சூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்ப நான் வந்து இந்த இடம் இங்க கரெக்டா எனக்கு கலர் இருக்குன்னா இப்ப இந்த கலரை நான் என்ன பண்ண போறேன், மொத்தமா இங்கேயும் இங்கேயும் ஒரே கலரா ஈவனா இந்த கலரை கொண்டுட்டு வரணும். அப்ப நான் என்ன பண்ண போறேன், இங்க இருக்கிற கலரை மொத்தமா அப்படியே ஸ்மச் பண்ணி இப்படி இப்படி இழுத்துக்கிட்டு வரேன். ஓகேங்களா? இப்படி இழுத்துக்கிட்டு வரும்போது இதுல நீங்க என்ன கவனிக்கணும்னா, இங்கேயும் கரெக்டா வரணும், மேலையும் கரெக்டா ஈவனா ஒட்டி இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. நம்ம ஸ்மச் பண்ணும்போது கரெக்டா மேலையும் வந்து லெவலா எல்லாத்துலயும் உள்ள போயிருக்கான்றதையும் பாத்துக்கணும். கீழேயும் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி இழுத்துக்கிட்டு வரணும். இப்ப அதே மாதிரி இங்கேயும் வந்து பொறுமையா அப்படியே அதே மாதிரி இழுத்துக்கணும்.
இப்போ இப்படிலாம் பண்ணதுக்கு அப்புறம் கண்ட்ரோல் டீசெலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ டீசெலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு கீழ் ஷேப்பும் மேல் ஷேப்பும் தனியாக தெரியும். ஓகேங்களா? இப்படிதான் வந்து நீங்க ஸ்மச் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ மூணாவதா கண் உள்ள வரோம். ஓகேங்களா? கண் உள்ள வரும்போது நீங்க என்ன பண்றீங்கன்னா ஃபர்ஸ்ட் டீசெலக்ட் இது பிஃபோர் ஆஃப்டர்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா பழைய லேயர் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி பாத்துக்கணும். புது லேயர் ஆஃப் பண்ணி பழைய லேயரை பாத்துக்கணும். எதுக்காக சொல்றேன்னா இப்போ இந்த லேயரை நான் ஆன் பண்ணும்போது பாதி வந்து நம்ம உள்ள ஸ்மச் பண்ணிருப்போம் இல்லையா? அதனால நம்ம என்ன பண்றோம், இந்த லேயர் ஆஃப் பண்ணாதான் நமக்கு அந்த ஷேப் எங்க போகுதுன்னு தெரியும். ஓகேங்களா? தெரியறதுக்கு அப்புறம் அது மேலே நம்ம பென்சில் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்றேன், கரெக்டா அந்த ஷேப் எங்க போகுதோ அதுக்கேத்த மாதிரி மேலாம வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அப்படியே பென் டூல் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நான் பென் டூல் போட்டேன். பென் டூல் போட்டு கண்ட்ரோல் என்டர் கொடுத்துட்டு இப்போ பேர்ன் டூல்ல லைட்டா வந்து கலர் வச்சுக்கணும். இந்த லேயர் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டா கலர் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இது லேடிஸ் போட்டோன்னு பண்ணும்போது நம்ம வந்து இந்த குழந்தைங்க போட்டோவா இருக்கட்டும், ஒரு ஹீரோயினி போட்டோவா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்க ஐப்ரோ வந்து ரொம்ப பிளாக் அடிச்சாலும் பண்ணிக்கலாம், இல்ல லைட்டா மட்டும் பிளாக் வச்சாலும் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப வந்து பிளாக் அடிச்சாலும் உங்களுக்கு ஓரளவு கரெக்டாக தான் இருக்கும். இப்போ பிளாக் அடிச்சுன்னா என்ன பண்றது, அந்த பிளாக் அடிச்ச இடத்தெல்லாம் வந்து பொறுமையாக அப்படியே ஸ்மச் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ அந்த மாதிரி ஸ்மச் பண்ணிட்டு கீழே இருக்கிற கலரையும் வந்து நல்லா ஜூம் பண்ணிக்கோங்க இமேஜை. கீழே இருக்கிற கலரையும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே வந்து இப்படி வந்து உள்ள ஸ்மச் பண்ணி விட்டுக்கிறேன். இதெல்லாம் ஸ்மச் பண்ணதுக்கு அப்புறம் ரெண்டாவது ஸ்டெப் என்ன பண்ணணும், கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஐ கொடுத்துட்டு இங்கே மேலே இருக்க கலர்லாம் உள்ள தூக்கி விடணும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம கட் பண்ணது கரெக்டாக தெரியணும் இல்லையா? அதனால இங்கே கீழே இருக்க கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன்றா உள்ள தள்ளி விட்டுறணும். இங்கே இருக்கிற கலரையும் அதே மாதிரியே இப்படி ஒன்றா வந்து உள்ள தள்ளி விட்டுறணும். இதெல்லாம் ஃபைனலாக தான் நம்ம ஹேரு எல்லாம் போட்டு வந்து கரெக்ஷன் எல்லாம் லெவல் பண்ணிடுவோம். அதனால நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து இப்படி போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் டீசெலக்ட் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு அந்த கண்ணும் சரி அந்த கீழே இருக்க சுருக்கமும் சரி எல்லாம் ஈவனா நல்லா பென்சில போட்டு ஒர்க் பண்ணும்போது கரெக்டா வந்திருக்கும். இப்போ இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்றீங்க, இந்த ரவுண்ட் டூல் எடுத்துட்டு வந்துட்டு இந்த கருவழியை மட்டும் கரெக்டா நீங்க என்ன பண்றீங்க, இப்படி கட் பண்ணிக்கணும். இப்படி கட் பண்ணதுக்கு அப்புறம் கரெக்டா அதோட ஆங்கிள் செட் பண்ணி வச்சுட்டு இப்போ நமக்கு வந்து கரெக்டா ஆயிடுச்சுங்களா? இப்போ நீங்க என்ன பண்ணுங்க, பேர்ன் டூல்ல லைட்டா வந்து பிளாக் கலர் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படியும் பண்ணலாம். நீங்க பிரஷ் டூல்ல போயிட்டு ஒரே கலராகவும் பிளாக் அடிச்சிடலாம். ஓகேங்களா? இப்பெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் உள்ள வந்து கலர்லாம் எல்லாம் ஒன்னாவே இருக்கிற மாதிரி பண்ணிட்டு இப்போ நெக்ஸ்ட் கண்ட்ரோல் ஷிஃப்டை கொடுத்து இங்கே ஒயிட் கலருக்கு வரோம். ஓகேங்களா? இந்த ஒயிட் கலர்ல நம்ம என்ன பண்ண போறோம்னா எல்லாத்தையும் வந்து உள்ள தள்ளி விட போறோம். ஓகேங்களா? எல்லாத்தையும் வந்து இது உள்ள தள்ளி விட போறோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது உள்ள, இது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது உள்ள, இப்படி இருக்கிற மாதிரி தள்ளி விட போறோம். ஸோ அதுக்காக நான் என்ன பண்றேன்னா இப்போ ஸ்மச் டூல்ல இது வைக்கிறேன். இப்போ இதுல ஒரு சில இடத்துல உங்களுக்கு வந்து ப்ரோ எனக்கு இந்த இடத்துல ஒயிட் கலரே இல்லை ப்ரோ, கொஞ்சம் ரொம்ப ஷேடாவா இருக்கு பிளாக் கலர்ல அப்படின்னீங்கன்னா நீங்க உடனே உங்களோட கலர் பாக்ஸ்ல உடனே உங்களோட கலர் பாக்ஸ்ல ஒயிட் கலரை வச்சுட்டு ஆல்ட்டை பிடிச்சிக்கிட்டு ஒரு கிளிக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஒயிட் கலர் வச்சுட்டு ஆல்ட்டை பிடிச்சிட்டு உங்களுக்கு எந்த இடத்துல கலர் வேணுமோ அதை ஒரு கிளிக் பண்ணி கூட ஸ்மச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி இந்த இடத்துக்கே வந்து இதெல்லாம் வச்சுக்கலாம். இப்போ இங்கேயும் வந்து அதே மாதிரி இப்படிலாம் வச்சுட்டு இப்போ செலக்ட்ல போய் டீசெலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? டீசெலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் பென் டூலை எடுத்துட்டு மறுபடியும் இந்த லேயரை ஆஃப் பண்ணணும். இது எதுக்காகனா, லேயர் எதுக்காக அடிக்கடி ஆஃப் பண்ணி பாக்குறோம்னா அதோட ஷேப்பை நம்ம எதனாவது வந்து உள்ள சேர்த்து ஸ்மச் பண்ணிட்டோமா அது ஈவனா இருக்கா அப்படின்றதுக்காக இந்த லேயர் ஆஃப் பண்ணிக்கிறோம். இந்த லேயர் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் நான் என்ன பண்றேன், இதோட ஈவன் இருக்கு பாருங்களேன், இதை வந்து கரெக்டா இதுக்கு ஏத்த மாதிரி இப்படியும் இதுக்கு ஏத்த மாதிரி இப்படியும் வந்து நம்ம கட் பண்ணி எடுக்க போறோம். அதுக்காக தான் நான் என்ன பண்றேன், பென் டூல் எடுத்துட்டு இந்த லேயர் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே அங்க இருந்து மேலாம வந்து பாத்தீங்கன்னா இந்த பென் டூலை வந்து போட்டுக்கணும். ஓகேங்களா? கண்ணை கரெக்டா வெட்டணும். இதுல வந்து பண்ணக்கூடிய மிஸ்டேக் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வெட்டும் போது கரெக்டாவே வெட்டாம இப்ப இங்க ஒரு கோடு வைக்கிறீங்கன்னா பக்கத்து பக்கத்துலேயே அந்த கோடை வச்சு எடுத்துட்டு போயிருவீங்க. ஓகேங்களா? அப்படி எடுத்துட்டு போக கூடாது. இப்ப இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு, இப்படி இப்படி எடுத்துட்டு போனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு நொடி நொடியா வரும். ஓகேங்களா? இங்க வச்சுட்டீங்கன்னா அடுத்த ஆப்போசிட் எங்க இருக்குன்றத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நல்லா வளைச்சுக்கணும். ஓகேங்களா? சின்னதா நொடி வராம நல்லா வளைச்சுக்கணும். அதே மாதிரி இங்க இப்படி பண்ணிட்டு இப்ப நான் என்ன பண்றேன், கண்ட்ரோல் என்டர் அடிச்சுக்கிறேன். ஓகேங்களா? என்டர் அடிச்சதுக்கு அப்புறம் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இங்க இருக்கிற கலர்லாம் நம்ம இங்க தள்ளணும் பாத்தீங்களா ஒயிட்டை. அப்ப மீதி நம்ம என்ன பண்ணணும், இங்க இருக்கிற கலர் எல்லாத்தையும் இப்படி தள்ளி விடணும். ஓகேங்களா? அப்படி தள்ளும் போது நான் என்ன பண்றேன், மறுபடியும் ஸ்மச் டூல போயிட்டு இங்க இருக்கிற கலர் எல்லாத்தையும் வந்து இப்படி உள்ள தள்ளிக்கிறேன். ஓகேங்களா? கொஞ்சம் கூட வந்து அதோட கலர் உள்ள வந்துடக்கூடாது, எல்லாமே இந்த கலர் மட்டும்தான் உள்ள போன மாதிரி இருக்கணும். அதோட கலர் எல்லாத்தையும் வந்துடாம இதை வந்து இப்படி எல்லாத்தையும் உள்ள தள்ளிக்கிங்க. இப்ப கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஆகி கொடுத்துட்டு அப்படியே ஆப்போசிட் வந்து இங்க எதனா கலர் வந்து வெளியே வந்திருக்கா அப்படின்றதையும் பார்த்துட்டு இதையும் வந்து பாத்தீங்கன்னா லெவலா வந்து ஸ்மச் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? இப்பெல்லாம் ஸ்மச் பண்ணிட்டு அப்படியே டீசெலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அவுட்புட் வந்து பக்காவா இருக்கும். அந்த ஐபார்ட்ன்றது கொஞ்சம் கூட மாறாம ஷேப் கரெக்டா இருக்கும். இதுக்கு மேலதான் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாத்தீங்களா, இப்போ ஐபார்ட்டுக்கு ஒரு 4வது 5வது வீடியோவா இருக்கும். ஏற்கனவே வந்து அந்த வீடியோல வந்து ரெண்டு சைடும் ஒயிட்ல வந்து மேஜிக் டூல செலக்ட் பண்ணி கலர் பேலன்ஸ் போய் மிட்டோன்ஸும் வைங்க, ஹைலைட்லாம் ப்ளூ வைங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம வீடியோ சொல்லிட்டோம். ஸோ இந்த இதுல வந்து உங்களுக்கு அந்த ஐபார்ட்டை எப்படி கரெக்டா கட் பண்ணலாம், அதுலயும் வந்து புருவத்தை இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா புருவத்தை வந்து பாத்தீங்கன்னா கீழே இருந்து அந்த இது ஷேப் வந்து எதோட முடியுதோ அதுக்கேற்ற மாதிரி பென் டூலை போட்டு கட் பண்ணிப்பேன். ஓகேங்களா? கட் பண்ணதுக்கு அப்புறம் கண்ட்ரோல் என்ட்ரு கொடுத்துட்டு ஸ்டார்டிங்ல நீங்க இந்த மாதிரி பண்ணுங்க. ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கு மேலே நீங்க ஸ்மச் பண்ணி அதை கவர் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் என்ன பண்றேன், கீழே மட்டும் கொஞ்சமா எனக்கு வேணுன்றதுக்காக நான் லைட்டா பவுன் டூல கலர் அப்ளை பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? கலர் அப்ளை பண்ணிட்டு இப்போ ஸ்மச் டூல போயிட்டு நான் என்ன பண்றேன், சும்மா கொஞ்சம் லைட்டா அந்த ஐப்ரோ மட்டும் கொஞ்சம் ஸ்மச் பண்ணிட்டு உடனே கண்ட்ரோல் ஷிஃப்டை கொடுத்து கீழே இருக்கிற கலரையும் வந்து பாத்தீங்கன்னா கீழே இருக்க கலரையும் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னா அப்படி மேலே தூக்கி விட்டுட்டோம்னா உங்களுக்கு அந்த ஐப்ரோ மட்டும் தனியா இருக்கிறது காட்டிடும். இப்போ டீசெலக்ட் பண்ணிட்டு காமிக்கிற பாருங்களேன், அந்த ஐப்ரோ மட்டும் தனியா தெரியுதுங்களா? ஸோ இவ்வளவுதான் வித்தியாசமே. நம்ம வந்து இப்ப நான் சொல்லித்தர இந்த வீடியோவை நீங்க பக்கத்துல வீடியோ வச்சுக்கிட்டே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ஐபார்ட்டை பண்ண ஆரம்பிக்கும் போது எந்த சேஃப் எப்படி போகணும், ஃபர்ஸ்ட் கீழே அந்த சேஃப் இருந்தா அதை ஆரம்பிக்கணும். சில இமேஜ்ல வந்து கீழே சேஃபே இருக்காது. அப்போ அதை என்ன ப்ரோ பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே நீங்க லைட்டா மட்டும் தெரியிற அளவுக்கு ஸ்மச் பண்ணி விட்டுட்டு மேல் சேஃபை நீங்க ஆரம்பிச்சுக்கலாம். ஓகேங்களா? மேலையும் சேஃப் வந்து கரெக்டா தெரியணும், கீழே வந்து சேஃப் கரெக்டா தெரியணும். அது மட்டும் இல்லாம நம்ம அந்த ஐபார்ட்டை வந்து இந்த ஐபார்ட்டை வந்து பென் டூல் போட்டு இந்த இடத்த முக்கியமா நம்ம இந்த இடத்த கட் பண்றோம் பாத்தீங்களா, இந்த இடத்த கட் பண்ணும்போது மட்டும் பென் டூல்ல கரெக்டா கட் பண்ணணும். ஏன்னா இதுதான் நமக்கு அழகே. அதுலயும் இந்த வளைவுலாம் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா பார்த்து நீங்க கட் பண்ணணும். ஏன்னா கொஞ்சம் இதானாலும் அதுக்கான பென் டூல் போட்டாதே கண்ணே வந்து அசிங்கமாயிடும். ஸோ இவ்வளவுதான் வந்து இந்த ஐபார்ட்டுக்கான ஒரு வீடியோ. ஓகேங்களா? ஸோ ஒரு பிகினர்ஸ் பார்ட் 3ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐபார்ட்டை வந்து எப்படி ஸ்மச் பண்றது, கரெக்டான மெத்தட்ல எப்படி ஸ்மச் பண்றதுன்றத இந்த வீடியோல நம்ம பார்த்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோல உங்களுக்கு கம்ப்ளீட்டா வந்து ஹேர் வந்துடும். அது வந்து நம்ம இந்த வீடியோல ஹேர் சொல்லலாம் தான் இருந்தேன், ஆனா கொஞ்சம் லென்த் ஆகிடுன்றதுக்காக நம்ம சொல்லலை. நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பா வந்து உங்களுக்கு இந்த ஃபேஸுக்கான full and full hair work வந்து வந்துடும். ஹேர் ஒர்க்கும் அது கூட சேர்த்து கலர் கரெக்ஷன் வந்து வந்துடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஏன்னா சிம்பிளான வீடியோ தான், ஆனால் பிடிச்சிருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்ட் 4ல பார்க்கலாம். So thank you, thanks for வாட்சிங்.